வணக்கம். இன்னைக்கு ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி நடந்து பதினோரு மாசம் ஆகியும் எந்த ஒரு நல்ல பலன்களும் இல்லைங்கிற நிறைய பேருக்கான ஏக்கம். அடுத்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னாம் தேதி நிகழப்போகிறது. அதுக்கு இன்னும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் குருவினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை பார்க்க போறோம். ஏற்கனவே குரு உங்களுக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தார், ராகுவின் பிடியில் இருந்தார். இப்பொழுது குரு ராகுவின் பிடியிலிருந்து விடுபட்டு விட்டார். இதனால வந்து உங்களோட விரயங்கள் குறைய ஆரம்பிக்கும், வீண் செலவுகள் தவிர்க்கப்படும். மருத்துவமனைக்கு வந்து அதிகப்படியான பணத்தை செலவு பண்ணி மருந்து மாத்திரைக்கும் ஆஸ்பத்திரிக்குமே நிறைய பணத்தை அளிச்சவங்களோட செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். கடைசி நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு உங்களுக்கு உன்னதத்தையும் அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அருமையான இடத்தில் இருக்கிறார். அந்த பலன்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களோட நோட்டிபிகேஷனுமே உங்களோட போன்ல காமிக்கும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம எல்லாத்தையுமே பார்த்துடலாம். அதே மாதிரி மற்ற ரிஷப ராசிக்காரர்களுக்கும் இந்த வீடியோவை வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இந்த மாதிரி எதுலையாவது நீங்க ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாக அப்பதான் இருக்கும். ரிஷப ராசிங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், மிருகசிரீசத்துல ஒன்று இரண்டு பாதங்களை கொண்டது. அதுல கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனோட நட்சத்திரம், ரோகிணிங்கிறது சந்திரனின் நட்சத்திரம், அதே மாதிரி மிருகசிரீசம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். இந்த ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். அதே மாதிரி இந்த ரிஷப ராசியில் தான் சந்திரன் உச்சம் அடைகிறது. அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்த குருவால் பல்வேறு செலவுகள், கட்டுக்கடங்காத செலவுகள், எதிர்பார்த்த செலவுகளை விட எதிர்பாராத செலவுகள் தான் அதிக அளவுல இருந்திருக்கும். பாக்கெட்ல நூறு ரூபாய் இருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு செலவு வந்திருக்கும். வெளியில சொல்ல முடியாம கண் கலங்கி நின்னவங்க, பல்வேறு பண விஷயங்கள்ல நிறைய சிக்கல்களை சந்தித்தவர்களாக ரிஷப ராசிக்காரங்க பதினோரு மாசமா இருந்தாங்க. இப்பவும் குரு பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ராகுவின் பிடியிலிருந்து விடுபட்டு விட்டதால் கண்டிப்பாக விரயங்கள் குறையும். உங்களோட செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். கட்டுக்கடங்காத செலவுன்னு சொன்ன நீங்க உங்களோட செலவுகளை திட்டமிட்டு செய்வீர்கள். உங்கள் செலவுக்கு ஏற்ற பணம் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வரும். எப்பவுமே செலவோ பிரச்சனையோ எது வேணாலும் வரலாம். நம்ம கடவுள்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே விஷயம், அதை தாங்கக்கூடிய சக்தியையும் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் எனக்கு கொடு இறைவா அப்படின்னு தான் எல்லாருமே கேட்கணும். அந்த மாதிரி குருவின் பரிபூரண அருளால் உங்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கிடைக்கும். செலவுகளை எதிர்கொள்வதற்கான சக்தி உங்களுக்கு இயற்கையாகவே வரும். எந்த செலவுகளை தவிர்க்கலாம், தள்ளி போடலாம், எதை ஒத்தி வைக்கலாங்கிற எண்ணம், அதற்கான யோசனை உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமாகவும் உங்களோட செலவுகள் அப்படியே டவுன் ஆகி அந்த கிராஃப் வந்து அப்படியே கீழே வந்துடும். அந்த அளவிற்கு ஒரு உன்னதமான கிரக அமைப்பு இந்த குரு பகவானின் கடைசி நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். அடுத்த குரு பெயர்ச்சி வர மே ஒன்னாம் தேதி உங்கள் ராசிக்குள் குரு பகவான் வருகிறார். உங்கள் ராசிக்கு குரு நல்லது செய்வாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்களுக்கு குரு நல்லதை செய்ய மாட்டாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்வை செய்யும் இடத்தை அவர் சிறப்பாக வைத்துக் கொள்வார். அதாவது குருவின் பார்வை கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது ஜோதிட பழமொழி. அதனால உங்கள் ராசிக்குள் வர குருவை விட அவர் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஜாதகத்துல ரொம்ப அருமையான இடங்கள்ல ரெண்டு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அந்த இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடம்ங்கிறது லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர். அந்த இடத்தை எப்பவுமே பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் பார்க்க போகிறார். அப்ப அதுவும் சிறப்பாக அமையும். அப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கிடைக்கிற பலன்கள் அடுத்த ஓர் ஆண்டுகளும் தொடர்ந்து நடக்கும். அப்ப இப்பவே வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை நீங்கள் சரியாக திட்டமிட்டு விட்டால் அடுத்த ஓராண்டு வந்து எத்தனை ஜோதிடர்கள் யூடியூப்ல சொன்னாலும் சரி, எதுல சொன்னாலும் நீங்க கவலையே படாதீங்க. சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமும் குருவும் எதிரிகள்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இந்த கருத்தை நான் வந்து ஒருபோதும் ஏத்துக்கிறது இல்லை. நல்லா கவனிச்சுக்கிங்க. குரு அப்படிங்கிறவர் தேவர்களின் ஆசிரியர், சுக்கிரன்கிறவர் அசுரர்களின் ஆசிரியர். இந்த தேவர்களும் அசுரர்களும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போரிட்டாங்களோ தவிர தேவகுருவும் அசுரகுருவும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போரிட்டதாக வரலாறு இல்லை, எந்த ஒரு புராண கதைகளிலும் இல்லை. அதாவது இவர்கள் தன்னோட டீமை வந்து கரெக்டா ட்ரெயின் பண்ணாங்க. அவர் வந்து அசுரகுரு வந்து அவரோட டீமை அவர் ட்ரெயின் பண்ணார். அந்த ரெண்டு டீமும் மோதிக்கிட்டதாக தான் உண்டோ தவிர இவர்கள் இருவரும் எதிரெதிராக போரிட்டதாக எந்த வரலாறும் இல்லை. அப்ப குருவும் சுக்கிரனும் எதிரிகள் கிடையாது. இந்த கிரகங்கள் இரண்டுமே இயற்கை சுப கிரகங்கள். இயற்கையில் இரண்டுமே குருவே தான். இந்த இரண்டு குருவும் ஒரே வீட்டில் இருப்பதால் பல நல்ல மாற்றங்கள் சமுதாயத்தில் நிகழும். பொதுவாக பார்க்கும் பொழுது உலகத்தில் நிறைய திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா களத்திரக்காரகன்கிறது சுக்கிரன், உங்கள் ராசி அதிபதி. அந்த வீட்டுல மங்கள காரகனான குடும்பத்தில் மங்கள விஷயங்களை நிகழ்த்தக்கூடிய குரு பகவான் அந்த களத்திரக்காரகனின் வீட்டில் வருவதால் நிறைய நபர்களுக்கு திருமண தடை விலகிவிடும்.
மகாலட்சுமி ஆலயத்தில் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்ட நபர்கள் நிறைய பேருக்கு இப்ப திருமணம் கைகூடி வரும். அதே மாதிரி இனி வரப்போற காலங்களில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டால் அவர்களுக்கு திருமணம் கைகூடும். நிறைய வயது அதிகமான ஆண் பெண் நபர்களுக்கு சீக்கிரத்துல திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அருமையான கிரக அமைப்பு இந்த நாற்பத்தி எட்டு நாளுமே இருக்கு. அடுத்த ஓராண்டும் அதுவே இருக்கும். அப்ப ஓராண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு அருமையான மாற்றம் நிகழும். இந்த உலகத்தில் திருமண தடையால் தவித்த பல நபர்களுக்கு திருமணம் நடக்கும். அவங்க எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதுல உங்க ராசி அதிபதி தான் களத்திரக்காரகன். அப்ப கண்டிப்பாக ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கும் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கும் அதிக அளவில் திருமண தடை விலகும் காலகட்டமாக இந்த நாற்பத்தி எட்டு நாளும் அடுத்த பனிரெண்டு மாதமும், அதாவது மே ஒன்னாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு வேகம் எடுக்கும் காலமாகவும் திருமண தடையை விலக்கிக் கொள்ளும் காலமாகவும் இல்வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ளும் அருமையான காலகட்டம் இன்றிலிருந்து தொடங்கிவிட்டதுன்னு நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு இன்றிலிருந்து தொடங்கிவிட்டது. மே ஒன்றாம் தேதி வரைக்கும், அதன் பிறகு பனிரெண்டு மாதம், மொத்தத்துல பனிரெண்டு மாதம் பிளஸ் நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு அருமையான காலகட்டம், பொன்னான காலகட்டம். எத்தனை பேர் சொன்னாலும் குரு சுக்கிரன் எதிரி, குரு உங்க ராசிக்குள்ள வந்தா தப்பு, ஜென்ம குரு அதை செஞ்சிடுவார், ஜென்ம குரு இதை, ஜென்ம குரு உங்கள் ராசியில் அமர்ந்திருந்தாலும் அவர் பார்க்கும் இடங்கள் மிக மிக வலிமையாக இருக்கும். அந்த வலிமை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும், அந்த ஏற்றம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். என்ன கிரக அமைப்பு வந்தாலும், எந்த கிரகத்தோட பார்வை பட்டாலும் நமக்கு அது நல்லதை செய்யுமானா இந்த குருவின் அமைப்பு உங்களுக்கு பல்வேறு மாற்றங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்திவிடும். நீங்க அருமையான காலகட்டமாக இதை பயன்படுத்திக்கலாம். கடந்த ஒரு சில வருடங்களாகவே ராகு சரியான இடத்தில் இல்லை, சனி பகவான் சரியாக இல்லை, இந்த நிலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாகவே இருக்கிறது. சனியும் உங்களுக்கு சாதகமான இடத்திலேயே இருக்கிறது. எல்லா விதத்திலுமே கிரக அமைப்பு நல்லா இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறது தான் நம்மளோட புத்திசாலித்தனம். நல்ல காலகட்டங்களை விட்டுட்டு வாய்ப்பு போயிடுச்சே அப்படின்னு புலம்பி எந்த பயனும் இல்லை. இதை சரியாக பயன்படுத்தினால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல பேருக்கு கல்யாணம் நடந்துரும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், லைஃப் செட்டில் ஆயிரும். நிறைய பேரோட பிசினஸ்ல நல்ல இடத்துக்கு வந்துருவாங்க, வியாபாரத்துல அசைக்க முடியாத இடத்துக்கு வருவாங்க, அரசியல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கும், கலைத்துறையில பிஸியா இருப்பீங்க. ஏன்னா கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் அதிபதி உங்க ராசி அதிபதி. அந்த சுக்கிரன் வீட்டுக்கு குரு பகவான் வரார்.
அப்ப இது எவ்வளவு அருமையான கிரக அமைப்பு. அப்ப பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிரனின் வீட்டுக்கு வருவது கலைத்துறைக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். அப்ப ரிஷப ராசியை சார்ந்த கலைத்துறையினர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மறக்காம மகாலட்சுமி வழிபாடு செய்தால், ஏன்னா உங்க ராசி அதிபதி மகாலட்சுமி, அப்ப லக்ஷ்மியை வழிபாடு செய்தால் கலைத்துறையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு உச்ச இடத்தை அடைவீர்கள், ஜொலிக்கும் நட்சத்திரமாக திகழ்வீர்கள். கலைத்துறையில தொழில்நுட்ப கலைஞரா இருக்கலாம், அல்லது மேடை நாடக கலைஞரா இருக்கலாம், அல்லது ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட்ல எந்த பிரிவுல இருந்தாலும் சரி, கலைத்துறையில நீங்க நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஈடுபட்டால் உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வரும். நீங்க ஒரு உயர்ந்த இடத்திற்கும், இவ்வளவு நாள் என் திறமை அங்கீகரிக்கப்படல, அவர் நல்லா நடிப்பாரு, நான் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன், ஆனா எனக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கல, எனக்கு ஒரு வாய்ப்பு சரியா அமைஞ்சிருந்தா பரவாயில்ல, என்னை விட சுமாரா நடிக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு நினைச்ச உங்க எல்லாருக்குமே அருமையான காலகட்டம், அற்புதமான காலகட்டம். நிறைய நடிகர் நடிகையருக்கு லைஃப் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். சரியாக நீங்க பயன்படுத்திங்க. அதே மாதிரி மாணவ மாணவிகளா இருக்கலாம், அவங்களுக்குமே வந்து நினைவாற்றல் மேம்படும். நினைவாற்றல் மேம்படுறதுனால அவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். நீங்க செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்லயோ, ஒரு ட்ரைனிங் போறீங்க, எக்ஸ்ட்ரா கோர்ஸ் பண்றீங்க, எல்லாத்துலயுமே உங்களோட நினைவாற்றல் மிகப்பெரிய அளவில் உயரும். அதே மாதிரி விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் பதக்கங்களை பெற்று வருவீர்கள். ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பார். அப்ப ஐந்தாம் இடத்தை மங்களகாரகனான குரு பார்ப்பதால் உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். அரசாங்கத்தின் சலுகை உங்களை தேடி வரும். நிறைய நபர்களுக்கு விளையாட்டுத் துறையில் சான்றிதழ்கள் மாவட்ட அளவுல, மாநில அளவுல அல்லது தேசிய அளவுல வச்சிருந்தீங்கன்னா அதற்காக உங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசினுடைய உதவியினால நீங்க ட்ரைனிங் போய் வெளிநாட்டிலேயோ அல்லது அரசோட மானியத்துல நீங்க வந்து ட்ரைனிங் எடுப்பீங்க. வெளிநாட்டு போட்டிகள்ல கலந்துக்கிறதுக்கு அரசாங்கத்தோட நிதி உதவி கிடைக்கும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடக்கும். விவசாயத்துல இருக்கிறீங்களா, குரு சுக்கிரன் இணைவுங்கிறது நல்ல மழைப்பொழிவோட இருக்கும். உங்களோட விவசாயம் தண்ணீர்னால பிரச்சனையை சந்திக்காது. இப்போ வந்து ரெண்டு வருஷமாவே தண்ணினால வந்து விவசாயம் பெரிய அளவுல ஜொலிக்கல. இப்போ டெல்டா மாவட்டத்துல கூட காவிரியிலிருந்து சரியான அளவுல தண்ணி போகல. ஆனால் இந்த காலகட்டம் ரிஷப ராசியை சார்ந்த டெல்டாவில் இருக்கக்கூடியவர்கள் வாய்க்கால்ல தண்ணி வருது, மேட்டூர்ல திறக்கிறாங்க, திறக்கல. நீங்க ஏதாவது ஒரு ஆழ்துளை கிணறோ அல்லது ஏற்கனவே இருக்கிற கிணறை நீங்க புதுப்பிச்சு அதை மீண்டும் ஆழப்படுத்தி தண்ணீர் வசதியை பெருக்கி விவசாயத்துல நீங்க நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் நடக்கும். நிறைய இடங்கள்ல கடந்த இரண்டு ஆண்டுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழகத்தின் மழை பொழிவு சற்று அதிகமாக இருக்கும். இது எல்லாமே வந்து குரு சுக்கிரன் வீட்டுல இருக்கிற நல்ல பலன். இதையெல்லாம் விட்டுட்டு குரு சுக்கிரன் வீட்டுல இருக்காரு, சுக்கிரனுக்கு குரு எதிரி, குருவுக்கு சுக்கிரன் எதிரி, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எப்பொழுதுமே குருவிற்கு எதிரி கிரகம் என்று எந்த கிரகமும் கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு ஜோதிட புத்தகம், அடிப்படை நூல் ஏதாவது இருந்தா எடுத்து பாருங்க. ஒவ்வொரு கிரகத்திற்கும் பகை கிரகம் உண்டு. ஆனால் குருவிற்கு மற்ற எட்டு கிரகங்களுமே பகை கிடையாது. சமம் உண்டு, நட்பு உண்டு, பகை கிரகம்னு ஒண்ணு குருவிற்கு கிடையாது. அப்படிப்பட்ட குரு ரொம்ப அருமையான மாற்றத்தை எல்லாரோட வாழ்க்கையிலும் நிகழ்த்துவார். அதனாலதான் எப்பவுமே சனி பெயர்ச்சியை கண்டு பயப்படக்கூடியவர்கள், ராகு கேது பெயர்ச்சியை கண்டு பயப்படக்கூடியவர்கள் குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். ரிஷப ராசிக்கு பொன்னான காலகட்டமாக, தொட்டது துலங்கும் காலகட்டமாக, நீங்க எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா அது ஒன்னே ஒண்ணு, இந்த ஒரு வருடம் நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்க எந்த கோவிலின் ஆலய திருப்பணிக்கு உங்களிடம் உதவி கேட்டால் உங்களோட உண்மையான பொருளாதார நிலையை பார்த்து உதவி செய்யணும். அது மணல் வாங்கி கொடுக்கலாம், ஜல்லி வாங்கி கொடுக்கலாம், செங்கல்லோ அல்லது சிமெண்ட்டுக்கள், டிஎம்டி கம்பி, இல்ல கட்டடம் கட்டக்கூடிய கொத்தனாருக்கான கூலி வழங்குறது, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு கோவில்லையும் திருப்பணி, அந்த கோவிலோட கட்டுமானத்திற்கு உங்களால் முடிந்த உதவியை செய்தால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் சரி, அடுத்த பன்னிரண்டு மாதங்களும் உங்களுக்கு இந்த குருவினால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்வீர்கள். ரிஷப ராசியை பொறுத்தளவில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அடுத்த பனிரெண்டு மாதங்களும் ஒரே ஒரு பரிகாரம்ங்கிறது ஒரு ஆலயத்தின் திருப்பணிக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. இதுல வந்து சில பேர் வந்து கோவிலுக்கு போகும்போது ரெண்டாயிரம் ரூபாய் தானம் பண்ணலான்னு போவாங்க. அங்க போன உடனே சாமி நம்மகிட்டயா காசு கேட்க போகுது, ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம்னு நினைப்பார். அவர் உண்டியல் கிட்ட போகும்போது ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம்னு நினைப்பார். உண்டியல் கிட்ட போய் காசை எடுக்கும் போது நூறு ரூபாய் போடுவார். அந்த மாதிரி நீங்கள் இறைவனை ஏமாற்றாதீர்கள். உங்களோட உழைப்பில், உங்களோட லாபத்தில் ஒரு சதவிகிதத்தை, ஏதாவது ஒரு பர்சன்டேஜ மனசார உங்களோட திறந்த மனதாக எனக்கு எல்லாத்தையும் கொடுத்த இறைவனுக்கு நான் கணக்கு இல்லாம கொடுப்பேன்னு சொல்லி திருப்பணிக்கு, ஆலயத்தின் திருப்பணிக்கு ஏதாவது ஒரு உதவியை உங்களால் நியாயமாக முடிந்த உதவியை செய்தால் இந்த குரு பெயர்ச்சியும் சரி, இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் சரி, மிக பிரம்மாண்டமான மாற்றத்தை, மிக பெரிய ஏற்றத்தை, அதிர்ஷ்டத்தை, பொன்னான காலமாக, பொன் அப்படின்னா குரு பகவான், அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு பொன்னான வாழ்க்கையை, பொன்னான வாய்ப்பை, சிறப்பான ஒரு வளர்ச்சியை, உறுதியாக அசைக்க முடியாத ஒரு அருமையான அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் எந்த வயதில் இருக்கிறீர்களோ உங்களோட அனைத்து கோரிக்கைகளும், உங்கள் அனைத்து துறையில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி செய்யும் விதமாக இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாளை வைத்து நீங்கள் அடுத்த பனிரெண்டு மாதத்தை எப்படி அமைத்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு அருமையான அடித்தளம் அமைக்கும் நாட்களாக இதை சரியாக பயன்படுத்தி கிரக அமைப்பு சிறப்பாக இருக்கும் பொழுது எல்லா நேரத்தையும் ரொம்ப பயனுள்ளதாகவும் நீங்க பயன்படுத்தினால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்தை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் தந்துவிட்டு தான் செல்வார். யார் என்ன சொன்னாலும் இறைவன் உங்கள் பக்கமே இருக்கிறார். மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் ராசி அதிபதியே லக்ஷ்மி. லக்ஷ்மியை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் போதாக்குறைக்கு குருவும் உங்களுக்கு அருமையாக பலனை தரப்போகிறார். அப்ப இரண்டு இயற்கை சுப கிரகங்கள் அள்ளித்தரும் பலன்களை வாங்கி எங்க வைக்கிறதுன்னு தான் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.